சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் 2024ஆம் ஆண்டுடைய ராசி பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா தமிழ் மாதத்திற்கு ஆடி 16 முதல் ஆவணி 15ஆம் தேதி வரை இருக்குது. ஆங்கிலத்திற்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை இந்த பலன்கள் அப்படின்றதற்கு. இந்த ஆகஸ்ட் மாதத்திற்குரிய விசேஷ தினங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி 18, அதாவது 18ஆம் பெருக்கு வருது. ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடிப்பூரம், 8ஆம் தேதி நாக சதுர்த்தி, ஆகஸ்ட் 9ஆம் தேதி நாக பஞ்சமி, ஆகஸ்ட் 11ஆம் தேதி கருடாழ்வார் ஜெயந்தி, 12ஆம் தேதி குதம்பை சித்தர் ஜெயந்தி, 16ஆம் தேதி வரலட்சுமி விரதம், 19ஆம் தேதி ஆவணி அவிட்டம், 23ஆம் தேதி சுந்தரானந்தர் சித்தர் ஜெயந்தி, 26ஆம் தேதி கோகுலாஷ்டமி, 27ஆம் தேதி சனி பகவானுடைய ஜெயந்தி, 28ஆம் தேதி சட்டமுனி சித்தருடைய ஜெயந்தி. ஸோ இதெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் முதல் 15 நாட்கள் அப்படின்றது உலகத்திற்கு பொதுவாக நடக்கக்கூடிய விஷயங்கள், மக்களுக்கு பொதுவாக நடக்கக்கூடிய விஷயங்களை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். தொழில் வளர்ச்சி கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் நிறைய வியாபாரிகளுக்கு. பணப்புழக்கமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், கொஞ்சம் மந்த நிலை அப்படின்ற விஷயம் இருக்கும். வியாபாரம் தொழிலில் ஒரு அப் அண்ட் டவுன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கிறது. நிலையில்லாத ஒரு வருமான நிலை அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி புயல் சின்னம் அதிகமாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை இந்த 15 நாட்களுக்குள் தீவிரமடைகின்ற வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி காவிரியில் நீர்வரத்து அதிகமாகும், தெய்வ காரியங்கள் அதிகமாகும். ஸோ புதிய தொற்று நோய் காய்ச்சல்கள் உருவாகும். ஆனால் ரொம்ப பெரிய சிரமத்தை இதில் இது உங்களுக்கு கொடுக்காது. ஸோ இந்த மாதம் 5ஆம் தேதி குரு பூர்ணிமா வருது. அன்னைக்கு குருமார்களை நீங்கள் வணங்குறது அப்படின்றது சிறப்பாக இருக்கும். அடுத்தது ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு மேலே 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 15 நாட்களுக்கு அந்த மந்த நிலையாக இருந்தது பார்த்தீங்களா, தொழில் வளர்ச்சிகள் எல்லாம் அது நன்றாக இருக்கும், தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் சூரியன் அந்த சிம்ம ராசிக்குள் பிரவேசிக்கிறது. ஏன்னா தமிழ் மாதத்திற்கு இது ஆவணி மாதமாக வருவதால் சூரியன் சிம்ம ராசியில் பிரவேசிக்கின்ற ஒரு காலம். அப்போ அரசியல்வாதிகளுக்குள்ள நிறைய குழப்பங்களும் சண்டைகளும் இருக்கும். தங்கம் வெள்ளி விலைகள் குறைகின்ற வாய்ப்புகள் இருக்கும். முக்கியமாக காய்கறி விலைகள் ஏறும். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெங்காய விலை, நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வெங்காயத்தின் விலை அப்படின்றது ஏறும்.
ஸோ கனரக வாகன தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழிலில் பாதிப்புகள் இருந்தால் அந்த பாதிப்புகள் அப்படின்றது இப்பொழுது குறையும். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகப்படியான மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதம் கிரகத்தினுடைய பெயர்ச்சிகளை 9 கிரகங்களில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா புதன் கிரகம் வக்ரம் அடைகின்றார். ஸோ செவ்வாயும் குருவும் ரிஷப ராசியில் இருக்கின்றார். ஸோ சூரியனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடக வீட்டில் இருக்கின்றார். ஆகஸ்ட் 17ஆம் தேதி சூரியன் சிம்ம ராசிக்குள் செல்கின்றார். ஸோ சுக்கிரனும் புதனும் சிம்ம வீட்டில் இருக்கின்றார்கள். கேது பார்த்திங்கன்னா கன்னி வீட்டில், சனி வக்ரமாகி உங்களுக்கு கும்ப வீட்டில் இருக்கின்றார். அடுத்தது ராகு மீனத்தில். ஸோ புதன் வந்து இந்த மாதம் ஆகஸ்ட் 5ஆம் தேதி முதல் புதனுடைய வக்ரம் ஆரம்பமாகிறது. ஆகஸ்ட் 22ஆம் தேதி புதன் வக்ர பெயர்ச்சி அடைந்து கடகராசி செல்கின்றார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையே கடக வீட்டிலேயே புதனுடைய வக்ர முடிவு அப்படின்றது ஆகஸ்ட் 28ஆம் தேதி இருக்குது. ஸோ ஆகஸ்ட் 26ஆம் தேதி செவ்வாய் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். ஏற்கனவே ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. இந்த பெயர்ச்சியில செவ்வாய் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். சூரியனுடைய வலு குறைகின்ற காலம்தான் இந்த தட்சிணாயன காலம். இந்த 6 மாதங்கள் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை நம்ம தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த காலகட்டத்தில் சூரியனுடைய வெப்பம் அப்படின்றது குறைந்து குளிர்ச்சி அப்படின்றது அதிகரிக்கும். இதுதான் தட்சிணாயன காலம். உத்தராயண காலத்தில் அந்த ஒளி, சூரியனுடைய பவர் அப்படின்றது வந்து அதிகமாக இருக்கும். சூரியன் உச்சம் அடையக்கூடிய காலம்தான் உத்தராயண காலம். ஸோ நம்ம வந்து தற்பொழுது தட்சிணாயன காலத்தின் தொடக்கத்தில் இருக்கின்றோம். ஸோ பொதுவாகவே இந்த புதன் வக்ரமாகிறப்போ நம்ம எல்லாருமே சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஆன்லைன் மோசடிகள், உங்களுக்கு ஏதாவது அழைப்புகள் வருது, ஸோ வெளியில் ஏதாவது பேங்க்லேருந்து கால் பண்ணுறோம், ஓடிபி சொல்லுங்கள், ஏடிஎம் கார்டில் ஏதாவது பின் நம்பர் கேட்குறாங்க அப்படின்னா ஸோ அதெல்லாமே வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்கணும். பேங்க் டிரான்சாக்ஷன் பண்ணுறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் பயன்படுத்துகின்ற வார்த்தைகளில் கவனம். இன்னொருத்தரை வந்து ஒருத்தர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க, உங்கள் தொழில் ரீதியாக நம்பிக்கையான ஒரு நபர்கிட்ட புதிதாக ஒருத்தரை நீங்கள் அறிமுகப்படுத்துகிறீங்க அப்படின்னா அதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் தகவல் பரிமாற்றங்களில் பிரச்சனை ஏற்படும். ஸோ அது அந்த மாதிரியான விஷயங்களில் சோஷியல் மீடியாவை பயன்படுத்துகிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. வியாபாரங்களில் கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா பத்திரப்பதிவுகளை தவிர்க்கிறது. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது காலி மனை வாங்குறப்போ, நான் சொல்கிறது காலி மனை, இதில் நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? ஸோ வீடு அப்படின்றது சுக்கிரன் வந்துடுவார்.
அதே மாதிரி வீட்டு மனை அப்படின்றப்போ செவ்வாய் வந்துடுவார். இங்கே காலிமனை அப்படின்றப்ப புதன். அப்போது நீங்கள் ஒரு காலி மனை, காலி நிலம், அதாவது விளைச்சல் நிலம் எல்லாம் வாங்க போக்குள்ள ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து வாங்குங்க. அந்த தாய் பத்திரங்கள், ஸோ அதற்குரிய பத்திரங்கள் எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்றத பார்த்து கவனமாக வாங்குறது அப்படின்றது நல்லது. அதாவது எழுத்துப்பூர்வமாக ஒருத்தவங்களுக்கு ஒரு உறுதிமொழி கொடுக்குறீங்க, பேச்சில் ஒரு உறுதிமொழி கொடுக்குறீங்க அப்படின்னாலும் ரொம்ப கவனமாக இருங்க.